உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பெரியசாமி.
ஊருங்க அங்கே பாருங்க.
மஞ்சள் வாங்கி.
என்ன தொந்தரவுங்க?
காலு புண்ணு எரிச்சல் பண்ணுங்க.
தொட்டு காமிங்க. எரிச்சல் லேசா.
ஏய், ஏய், ஏய்,
சரி,
எண்ணெய் வாங்கி.
எங்க போற?
போட்டோம்னா பரவாயில்லையா?
எங்க போற? போல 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 போல. கொஞ்ச நேரம் நில்லு, கொஞ்ச நேரம் நல்லா உட்காரு.
சரி.
ஐயா இதுக்கு என்ன என்ன பண்ணணும்னா
விழுந்துருவ.
இன்னும் ரெண்டு தடவை உங்களுக்கு மருந்து போடணும் பெரியசாமி.
சரிங்க சாமி.
சரிங்களா?
சரிங்க சாமி.
உங்களை மொத்தம் எத்தனை தடவை வர சொல்லியிருக்கேன்?
நாலு எல்லாம் வந்துங்க. இந்த நாலு
உங்களை மொத்தம் எத்தனை தடவை வர சொல்லியிருக்கேன்? அப்படி நாலா அஞ்சா?
நாலு இல்லைங்க. ஆ
நாலு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒன்றும் ஒத்தப்படையில் தான் சொல்லுவாங்க.
சரி
ஒன்று மூணு அல்லது அஞ்சு அல்லது ஏழு அல்லது ஒன்பது அல்லது பதினொன்று அல்லது பதிமூணு, இப்படி ஒத்தப்படையில் தான் போகும்.
சரி சரி.
அதில் உங்களை எத்தனை நாள் வர சொன்னாங்க?
அதெல்லாம் மூணு வாரமாக வர சொல்லிச்சுங்க. நமக்கு ஞாபகம் இல்லை.
மூணு வாரம் இல்லை, நாலு கணக்காக வர சொல்லியிருக்காங்க.
சரி. ஆ ஆமாங்க, நாலு ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்குங்க சாமி நான்.
நீங்கள் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வர்றீங்க.
ஆமாங்க சாமி.
சரிங்களா?
சரிங்க.
சரி சரி.
என்ன வரேன்
இன்னும் ஒன்பது தடவை நீங்கள் வரணுங்க.
ஒம்பது தடவை.
ஆமாம், இடையில வரணும். ஞாயிற்றுக்கிழமை இல்லாமல் இடையில வரணும்.
சரி.
வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் சாயங்காலம் மூணு மணிக்கு கூட வாங்க. இல்லைன்னா சாயங்காலம் நைட்டு ஏழு மணிக்கு கூட என்ன போயிட்டு கூட நைட்டு ஏழு மணிக்கு கூட வாங்க.
வேலைக்கு போயிட்டு தாங்க சாமி இருக்கிறதுங்க.
ஏழு மணிக்கு வந்தீங்கன்னா எட்டு மணி முடிச்சுட்டு போயிடலாம். இல்லை நைட்டு நான் பத்து மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு வரோம் அப்படின்னா இப்போ நைட்டு ஒரு மணிக்கு இங்கே வந்தீங்கன்னா வந்துச்சு கீழே போயிடலாம்.
ஒம்பது வாரம் வரணுங்களா?
ஒன்பது தடவை வரணுங்களாம்மா. ஒரு சில நேரத்தில் வீக்கம் வருதுங்களாம்மா. அப்படியே வீக்கம் வத்திக்குதுங்களாம்மா.
ஆமாங்க, நல்லா. ஆமாங்க.
ஆனால் புண்ணெல்லாம் காஞ்சிருச்சு, அரிப்பெல்லாம் குறைஞ்சிருச்சு.
ஆமாங்க. ஆமாங்க.
ஆனால் ஒரு சில நேரத்தில் வீக்கம் அந்த எரிச்சல் மட்டும் லேசாக அதனால சிங்கத்துக்கிட்ட இருபது ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறேன்?
ஆமாங்க, அது மட்டும் வருதுங்க.
முதல்ல தடவை ரொம்ப நடக்க முடியாமல் திணறிட்டு வந்தேன், அழுதுட்டு வந்தேன்.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
சிங்கத்துக்கிட்ட இருபது ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறேன்?
முப்பது ரூபா சாமி.
திரும்பி.